அது அதிகால நேரம். ரோஜாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. எனக்கு அட்ரஸ் அனுப்புங்க மேடம், உங்களால முடிஞ்சா லொகேஷனை ஷேர் பண்ணுங்க, கூடிய சீக்கிரம் வந்துடுறேன். அந்த விஷயத்த கேட்ட மாமியாரு பையன்கிட்ட போய், டே வினய், உன் பொண்டாட்டி இப்பெல்லாம் நிறைய போன்ல பேசுறாடா, அவளுக்கு அடிக்கடிக்கு போன் வருது, அவ பாட்டுல கிளம்பி போயிடுறாடா. அம்மா, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, அவ mobile tailoring வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படின்னா என்னடா மொபைல் போன்ல பேசுறதா? அது இல்லம்மா, இப்ப உங்களுக்கு ஒரு பிளவுஸ் அர்ஜென்ட்டுன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு துணி அர்ஜென்ட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வீட்டுக்கே போய் அவங்க முன்னாடியே தெச்சு கொடுக்கறது தாம்மா அவ வேலை. அந்த விஷயத்தை கேட்டு அவ ஆச்சரியப்பட்டு, பரவாயில்லையே, இது நல்லாதான் இருக்கு, ஆமா மிஷின் எப்படி எடுத்துட்டு போவா? நம்மளுக்கு ஸ்கூட்டி இருக்குல்ல, அந்த ஸ்கூட்டிக்கு பின்னாடி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருக்கா, போகும்போது கொண்டு போவா, வரும்போது அதே மாதிரி மிஷினை தூக்கிக்கிட்டு வந்துருவா. இப்படி நிறைய காசை சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்ல, நிறைய லாபம் கூட வந்துகிட்டு இருக்குமா. அந்த வார்த்தையை கேட்டு மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, எதுவா இருந்தாலும் என் மருமக ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லி மாமியார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ரோஜா கஸ்டமர் வீட்டுக்கே போய் துணியை தைச்சு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துகிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. கஸ்டமர் ஃபோன் பண்ண உடனே ரோஜா அவங்க வீட்டுக்கே போய் துணி தைச்சு கொடுக்கறது அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. இப்படி கொஞ்ச நாள் போக போக ரோஜா ஃபேமஸ் ஆயிட்டா. இப்படியே கொஞ்ச நாள்லயே அவ ஃப்ரெண்டு அவளை பார்க்க வந்தா. ஃப்ரெண்டை பார்த்து ரம்யா ரொம்ப சந்தோஷப்பட்டு, வாடி ரம்யா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உனக்கு நான் ஞாபகத்துக்கு வந்தேனா? என்ன விஷயம்? நீ எனக்கு ரொம்ப ஞாபகத்துக்கு வரேன்னு உன்னை பார்க்க வந்தேன், என் பிரச்சனைய சொல்லிக்க வந்தேன். என்னடி பிரச்சனை? உன் வீட்டுக்காரரு நல்லா சம்பாதிக்கிறாரு, நீயும் சந்தோஷமா இருக்கிறேன்னு தானடி சொன்ன. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. என் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என் பசங்களை அனாதாசிரமத்துல விட்டுருக்கேன். ஏதாவது வேலை கிடைச்சா வேலைக்கு போவேன், பசிச்சா அந்த காசுல சாப்பிடுவேன், இல்லைன்னா தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்குவேன். அந்த விஷயத்த கேட்ட ரோஜா, ஒரு வருஷமா உனக்கு இந்த ஞாபகத்துக்கே வரலையாடி, எதுக்குடி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? என் கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லி உன்னையும் கஷ்டப்படுத்த விரும்பல, அது இல்லாம என் பசங்களை என் கூடயே வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்த கூட விரும்பல, அதனாலதான் நான் ஒத்தையில கஷ்டப்படுறேன். நீ ஏதோ கஸ்டமர்கிட்ட போய் துணி தைச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா, அதனால நல்லா காசு வருதாமே, அந்த மாதிரி ஏதாவது வேலை இருந்தா சொல்லுடி. எனக்கு இப்போ ரொம்ப ஆர்டருங்க வருது, நான் யாரையாவது ஒருத்தரை வேலைக்கு எடுத்துக்கலான்னு பாக்குறேன், அது நீயா இருந்தா ரொம்ப சந்தோஷம். உனக்கு துணி தைக்க கத்து கொடுக்கறேன், முதல்ல நீ துணி தைக்க கத்துக்க, அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும் என்ன ஏதுன்னு சொல்லி கொடுக்கறேன். அதுக்கு ரம்யா கூட சரின்னு ஒத்துக்கிட்டா.
இப்படி கொஞ்ச நாள்லயே ரம்யா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைய கத்துக்கிட்டா. நல்லா ஆர்டர் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் ரோஜா, ரம்யா நீ ரொம்ப நல்ல துணி தைக்க கத்துக்கிட்ட, இப்போ கஸ்டமர்கிட்ட நீ போய் எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு நான் சொல்லித்தரேன். அதுக்கு ரம்யா சரின்னு ஒத்துக்கிட்டா. நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு துணி தைக்க போனப்ப அவங்க நம்மள திருடங்க மாதிரி பாப்பாங்க. வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, வீட்டுக்கு வெளியவே உக்காந்து தைச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அங்க உனக்கு உக்கார கம்ஃபர்ட்டா இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கு தேவையானதை அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு அங்கே உக்காந்து தைக்கணும். குடிக்க தண்ணி கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. வாட்டர் பாட்டில கேரி பண்ணிக்கோ. என்னடி அங்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்களா? எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கடி, சில பேரு தான் அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி ஜனங்க கிட்ட நம்மளுக்கு தேவையானதை குறைச்சு கூட வாங்கிக்கலாம். சில பேரு நல்லவங்க, சில பேரு கெட்டவங்க கூட இருப்பாங்கல்ல. யாரு வீட்டு வாசப்படியிலே உட்கார வச்சு தைக்க வைக்கிறாங்களோ, குடிக்க தண்ணி கூட எந்த கஸ்டமர் கொடுக்க மாட்டாங்களோ அவங்க கிட்ட அதிகமா காசு வாங்கினாலும் தப்பில்ல. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர் கிட்ட நம்ம போகாததே நல்லது இல்ல. ரம்யா, அந்த மாதிரி ஒரு யோசனை நம்மளுக்கு வரவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கு கஸ்டமர் தான் கடவுள். நம்ம அவங்க வீட்டுக்கு போய் தைக்க முடியாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நம்மள பார்த்து அவங்க இன்னொரு தடவை கூப்பிடவே மாட்டாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூப்பிட்டவங்க நம்மள மூணாவது வாட்டி கூப்பிடும்போது அவங்க கிட்ட நம்ம ரொம்ப நல்லா பேசி துணியை தைக்கணும். சில பேர் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. நம்ம கஸ்டமர்கிட்ட போய் அவங்க எப்படி பேசுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பேசி அவங்களுக்கு தேவையான மாதிரி தைச்சு கொடுக்கணும். ஆமா, இந்த 3 மாசமா எந்த ஒரு கெட்ட ஃபீட்பேக்கும் எனக்கு இல்ல. உன்னால எனக்கு நல்ல பேரு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கெட்ட பேரு மட்டும் கிடைக்க கூடாது. அந்த மாதிரி நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னப்போ அவளும் சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி வந்த காலை அட்டன் பண்ணி ரம்யா முதல் தடவை கஸ்டமர் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணியை தைச்சு கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கூட இருந்து துணியை தைச்சு கொடுத்துட்டு வந்தா. 2 ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க 2 பேரோட பிசினஸும் ரொம்ப நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. மருமக வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்து அவ ரொம்ப பிஸி ஆயிட்டா. வீட்டு வேலை எல்லாமே மாமியாரே செய்யறதுனால மருமக கிட்ட, இங்க பாருமா மருமகளே, நீ வெளி வேலையில இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்ட, வீட்டு வேலையை என்னால ஒண்டியா செய்ய முடியல. அத்தை, அப்படின்னா ஒரு வேலைக்காரங்களை வைக்கிட்டா? வேலைக்காரங்க எதுக்குமா? அதான் ரம்யா உன் கூட வேலை செய்யறால, கொஞ்சம் எனக்கு வீட்டு வேலைக்கு உதவி செய்ய சொல்லு. ஒரு காலத்துல இந்த வேலை செஞ்சவதானவோ? அந்த வார்த்தையை கேட்டு ரோஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அத்தை, ஒரு காலத்துல அவ செஞ்சுக்கிட்டு இருந்தான்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆனா இப்ப அவ செய்யல. அவ இப்போ என் கூட தான் டைலர் வேலை செய்யறா, என்ன மாதிரியே சம்பாதிக்கிறா. உங்களுக்கு தேவைன்னா வேற யாராவது வச்சுக்கோங்க. அவளை இப்படி கேவலமா என்கிட்டயே பேசாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அது எல்லாமே கேட்டுக்கிட்ட வினய், ரோஜா, அம்மாவை பத்தி உனக்கு தெரியும் தானே, எதுக்காக அம்மா மேல கோவப்படுற? வீட்டுக்கு வேலைக்காரங்களை நான் பாத்துக்கிறேன், உனக்கு ஆர்டர் இருக்குன்னு சொன்னல, கிளம்பிப்போ.
அப்படின்னு சொன்ன உடனே அவ அங்கிருந்து கிளம்புனா. மருமக சராசரியா ஒரு வீட்டுக்கு போனா. அங்க போனப்பதான் ரம்யா அங்கே உக்காந்து துணி தைச்சுக்கிட்டு இருந்தா. ரம்யாவை பார்த்து ரோஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ரம்யா, உனக்கு தான் வேற ஆர்டர் கொடுத்துருக்கேன்ல, எதுக்காக பர்சனலா இந்த ஆர்டர் எடுத்திருக்க? அது இல்ல ரோஜா, நான் சொல்றத கேளு, நீ என்ன தப்பா புரிஞ்சிருக்க. என்னடி நாங்க உன்னை தப்பா நினைக்கிறது, நீ தான் எங்களை புரிஞ்சுக்கல. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அவங்கள வச்சாதான் ரொம்ப நல்லது. நீ உதவி செஞ்சவங்களுக்கே இப்போ கெட்டது நினைக்கிறியா? ச்சீ, நீ இந்த மாதிரின்னு தெரிஞ்சிருந்தா உன்னை கிட்டையே விட்டுருக்க மாட்டோம். அங்க 10 ரூபா, இங்க 30 ரூபா, மொத்தம் 45 ரூபா நீயே எடுத்துக்கலாம்னு நினைச்சியா? நாளைக்கோ நாளானிக்கோ புதுசா வியாபாரம் வேற ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. ரோஜா, முதல்ல நான் சொல்றதை கேளு. என்ன சொல்லுவ? நீ சொல்றது நான் கேட்க முடியாது. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே 30,000 ரூபா காசு ரோஜாவுக்கு வந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சு. ரோஜா அதை பார்த்தா. அந்த வீட்ல இருந்து ஒரு ஆளு வெளியே வந்து, ரோஜா மேடம், உங்க அக்கௌண்ட்டுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கேன். இவங்க உங்க அசிஸ்டன்டாமா, ரொம்ப நல்லா துணி தைக்கிறாங்க. இவங்க 2 சுடிதார் 2 பிளவுஸ தைச்சாங்க. ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யறாங்க. நீங்க என்னதான் இருந்தாலும் நல்ல ஆளை தான் வேலைக்கு எடுத்திருக்கீங்க. இந்த வார்த்தையை கேட்டு ரோஜா சின்னதா சிரிச்சா. அந்த ஆளு அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டான். சாரி ரம்யா, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட சொல்லாம இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னு உன் மேல கோவம் வந்துருச்சு. அதெல்லாம் பரவாயில்ல, நான் இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு ஸ்டிச்சிங் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் ட்ரெஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்தேன். உனக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போட தான் வந்தேன், வேற எந்த கெட்ட எண்ணமும் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு, என்ன மன்னிச்சிடு ரம்யா, நான் உண்மையிலேயே உன்னை நம்பல. எதுக்குன்னா நான் நம்பினவங்க எல்லாருமே எனக்கு துரோகத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குதான் நீயும் எனக்கு அந்த மாதிரி துரோகம் பண்ணிடுவ அப்படின்னு உன்னை அவசரப்பட்டு திட்டிட்டேன். இன்னைக்கு நானும் என் பசங்களும் இங்க இவ்ளோ நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நீதான். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவேனா? நான் சாவுற வரைக்கும் உன் கூட தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த 30,000 பணத்தை கூட ரம்யா அக்கௌண்ட்டுக்கே திருப்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு மொபைல் tailoring ல ரொம்ப ஃபேமஸ் ஆகி ரெண்டு பேரும் ஒத்துமையா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல்லயே இந்த வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் கருப்பா இருக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த சின்னவன் 7 மலை ஏறி போய் இந்த குடும்பத்துக்கு ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டி வந்திருக்கான். ஏண்டி சின்ன மருமகளே, இருக்கிறியா? ஆ அத்தை, சொல்லுங்க அத்தை, இங்கதான் இருக்கேன். ஒண்ணு இல்ல, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. நீ பஜாருக்கு போய் எனக்கு மருந்து மாத்திரை வாங்கிட்டு வா.
அத்தை, அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்க அத்தை, அக்கா கிட்ட சொல்லிட்டா அவங்க போய் வாங்கிட்டு வருவாங்க. என்னது, இந்த சின்ன விஷயத்த அக்கா கிட்ட சொல்லணுமா? முதல்லயே அவ பறவை மாதிரி வெள்ளையா இருக்கா, இந்த வெயிலுக்கு போனா அவ கருப்பாயிட மாட்டா? இப்படி ராதம்மா அவங்க பெரிய மருமகளான சரோஜாவை பத்தி அவளோட கலரை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே தூரத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த சரோஜா அவ அத்தை சொன்னது கேட்டு அங்க வந்து, ஐயோ அத்தை, எதுக்காக நீங்க தங்கச்சிக்கிட்ட சண்டை போடுறீங்க? இங்க தானே இருக்கு கடை, நான் போய் மருந்து வாங்கிட்டு வரேன் அத்தை. அப்படி சொல்லி சரோஜா வெளிய கடைக்கு போறேன்னு சொல்லி வெளிய போய் அத்தைக்காக மருந்த வாங்கிட்டு வந்தா. ஏண்டி அம்மா சின்ன மருமகளே, இந்த சரோஜா வெளிய போய் இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு திரும்பி வரல? நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன் அத்தை, என்ன போய் பார்த்துட்டு வர சொல்றீங்களா? சரி சரி இரு, நானும் வரேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சரோஜாவை தேடிக்கிட்டு வெளியே போனாங்க. அந்த அத்தை மருமக ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வழியில வேணு அப்படின்னு ஒருத்தர் கிடைச்சாரு. அப்பா வேணு, இந்த பக்கம் என்னோட பெரிய மருமக சரோஜா வந்தாளப்பா. ஓ அப்படியா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? உங்க மருமக சரோஜா தலை சுத்தி கீழே விழுந்துட்டா, அந்த விஷயம் தெரிஞ்சுதான் நீங்க வரீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். ஐயோ, என் மருமகளுக்கு என்ன ஆச்சு? வெயில்ல வெளிய போக வேண்டான்னு எவ்வளவோ சொன்னாலும் அவ கேட்கலையே. என்னடி திருஷ்டி பொம்மை மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, வாடி ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஐயோ அத்தை, நீங்க பயப்படாதீங்க, அக்காவுக்கு எதுவுமே ஆகாது. ஆமாமா சொன்னாங்களே இவங்க தான், அவ வெயில்ல வெளியவே வரமாட்டால, வெயில்ல வந்ததுனால மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, சரி வா. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் கவலைப்பட்டுக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தாங்க. டாக்டர், என் மருமக எப்படி இருக்கா? முகமெல்லாம் கண்ணி போயிருக்கா, ஐயோ! இப்படி ராதம்மா சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ டாக்டர் வந்து, ஏமா எதுக்காக இப்படி கத்துறீங்க? உங்க மருமகளுக்கு ஒண்ணு ஆவல, உங்க மருமக இப்போ பிரெக்னென்ட். என்னது, என் மருமக மாசமா இருக்கிறாளா? எவ்வளவு நல்ல விஷயத்த சொன்னீங்க டாக்டர், உங்க வாயில சர்க்கரையை தான் போடணும். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ உங்க மருமகளை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. சரிங்க டாக்டர், கூட்டிட்டு போறோம். அத்தை, நான் போய் ஆட்டோவை கூட்டிட்டு வரட்டா? என்னது ஆட்டோவா? ஏன் பொறக்க போற குழந்தை உன்ன மாதிரி இன்ஜின்ல பொறக்கணுமா என்ன? போய் காரை கூட்டிட்டு வாடி அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. ராதம்மாவோட பேச்ச கேட்டு வெண்ணிலா மனசுக்கு கஷ்டமா இருந்தாலும் அவ கவலைப்படல. வெளிய வந்து காருக்கு பேசி காரை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு போய்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க எல்லாருமே கார்ல வீட்டுக்கு போனாங்க. இங்க பாரு சின்ன மருமகளே, இனிமே என் மருமக சமையலறை பக்கமே வரமாட்டா. இனிமே எப்பவுமே அவளோட பெட்ரூம்ல ஏசி ஆன்ல தான் இருக்கணும். அவளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஜூஸு ஃப்ரூட்ஸ குடுத்துக்கிட்டே இருக்கணும், சரியா?
சரிங்கத்த அப்படி சொல்லி வெண்ணிலா சமையலறைக்குள்ள சமைக்கிற அப்படின்னு சமையல் அறைக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது அவளும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அட, இப்ப இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு டாக்டரை வீட்டுக்கு வர சொன்னாங்க. டாக்டர் மருமகளை செக் பண்ணி பார்த்துட்டு, ராதம்மா, இப்ப உங்களுக்கு டபுள் தமாக்கா. உங்களோட இந்த மருமகளும் மாசமா இருக்கா, இவளை கூட ரொம்ப பத்திரமா பாத்துக்குங்க அப்படி சொல்லி டாக்டர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. என்னடி இப்படி நின்னுகிட்டே பாத்துக்கிட்டு இருக்க? நீ மாசமா இருக்கிறன்ற விஷயம் ரொம்ப சந்தோஷம்தான். சரி போய் சமையல் செய். அதென்னத்த, அக்கா மாசமா இருக்கான்னு சொன்ன உடனே அவளை மட்டும் சமைக்கிறது வேண்டான்னு சொல்லிட்டீங்க, ஆனா என்ன மட்டும் சமைக்க போன்னு சொல்றீங்க? அப்படி வெண்ணிலா கேட்ட உடனே ராதம்மா இப்படி சொன்னாங்க, என் பெரிய மகளோட கலர் என்ன, உன்னோட கலர் என்ன? உன்னை எப்படி பாத்துக்கிட்டாலும் பொறக்க போற குழந்தை உன்ன மாதிரி தான் கருப்பா பொறக்கும். ஆனா உன் குழந்தை வெள்ளையா பொறக்காதுல்ல. ஆனா என்னோட பெரிய மருமகளுக்கு பொறக்கிற குழந்தை அப்படியே வெள்ளையா தான் பொறக்க போகுது. சும்மா நின்னு பேசிக்கிட்டு இருக்காம போய் வேலையை பாரு. ராதம்மா அவங்களோட பெரிய மருமகளை ஒரு மாதிரியும் அவங்களோட பெரிய மருமகளையும் வேற வேற மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, எதுக்குங்க அத்தை இப்படி நடந்துக்கிறாங்க? அக்காவும் பிரெக்னெண்டா இருக்கிறாங்க, நானும் பிரெக்னெண்டா இருக்கிறேன். ஆனா அத்தை என்னைய ஒரு மாதிரியும் அக்காவையும் ஒரு மாதிரியும் எதுக்குங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க? நான் இன்னும் பிரெக்னெண்டா இல்லாத மாதிரி பாக்குறாங்க. இப்படி வெண்ணிலா அவ புருஷனான வெங்கட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா. வெண்ணிலா, உனக்கு எங்க அம்மா பத்தி தெரியும் தானே? அவங்க அப்படிதான். நீங்க என்னங்க அவங்க அப்படிதான் என்கிட்டயே சொல்றீங்க? ஆமா, பொறக்க போற குழந்தை வெள்ளையா இருக்கிறது தான் மதிப்பு அப்படின்னா, நாளைக்கு எனக்கு பொறக்க போற குழந்தை கருப்பா இருந்தா அந்த குழந்தைய இப்படிதான் பாத்துக்குவாங்களா? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். வெண்ணிலா, என்ன வெண்ணிலா நீ பேசுறது? அம்மா உங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க. அப்படியாங்க? சரி அப்பனா நீங்க போய் அந்த ஏசி ரூமை நம்மளுக்காக விட்டு கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம். அவ்வளவுதானே, இப்பவே போய் கேட்டுட்டு வரேன் இரு அப்படின்னு கிரி அவனோட அம்மாவான ராதம்மா கிட்ட வந்தான். என்னடா கிரி? அம்மா, எப்பவுமே அந்த ஏசி ரூம்ல அண்ணி தானம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் வெண்ணிலா தூங்கட்டும், அண்ணிய வெளியே வர சொல்லுங்கம்மா. என்னடா அது, இப்போ எந்த ரூம்ல தூங்குனா என்னடா நீயே சொல்லு. அது இல்லம்மா, இப்ப அவ மாசமா இருக்கிறால, அவளுக்காக இல்லனாலும் அந்த குழந்தைக்காவது. என்னடா நீ சொல்றது? அவ ஏசில படுத்த உடனே அந்த குழந்தை உன்ன மாதிரி அவள மாதிரி இல்லாம வெள்ளையாவ வந்து பிறக்க போகுது. அதே உன் அன்னிக்காரி இந்த மாதிரி ஏசில படுத்து தூங்குனா பிறக்க போற குழந்தை அப்படியே சக்கு செவேல்னு பிறக்கும். அவளை அங்கே பெட்ரூம்ல படுத்து தூங்க சொல்றா அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே கிரிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கிரி மூஞ்ச பார்த்த வெண்ணிலா, என்னங்க அந்த மூஞ்சிய மாறி போயிருக்கு, என்ன சொன்னாங்க அத்தை?
எதுவுமே இல்ல, அத விட்டுரு. எனக்கு தெரியுங்க அத்தை என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னு. எனக்கு அந்த ஏசி ரூம்ல படுத்து தூங்கணும்னு ஒண்ணு இல்லங்க. ஆனா நாளைக்கு நம்மளுக்கு பொறக்க போற குழந்தைய அத்தை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தான் உங்களுக்கு தெரியணும்னு பண்ணேன். ராதம்மா மார்க்கெட்டுக்கு போய் பேக் நிறைய ஃப்ரூட்ஸ கொண்டு வந்தாங்க. வெண்ணிலா, இந்த பேக்ல இருக்கிற பழங்களை எடுத்து உன் அக்காவுக்கு ஜூஸ் போட்டு கொடு அப்படின்னு சொன்னாங்க. வெண்ணிலா அந்த ஃப்ரூட்ஸை எடுத்து ஜூஸ் போட்டு அவளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அவளோட அக்காவுக்கும் ஒரு கிளாஸ் ஜூஸ் கொண்டு போய் கொடுத்து அவளையும் குடிக்க வச்சா. அத பார்த்த சரோஜம்மா, ஏ வெண்ணிலா, ஏண்டி உனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம்? இந்த ஜூஸ உன் அக்காவுக்கு தானே நான் கொடுக்க சொன்னேன், அவளுக்கு குடு அப்படின்னு நான் சொன்னா ஏண்டி உனக்கு இவ்ளோ திருட்டு புத்தி? இங்க பாரு, நீ இப்படி பண்ணா பொறக்க போற உன் குழந்தைக்கு உன்னோட கலர் மட்டும் இல்ல உன் புத்தியும் வரும். உன் கலரே அந்த குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். இப்போ உன்னோட திருட்டு புத்தி வேற வரணுமா அப்படின்னு ராதம்மா வெண்ணிலாவை எதேதோ சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே வெண்ணிலா கவலைப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி ராதம்மா பெரிய மருமகளை ஒரு மாதிரியும் சின்ன மருமகளை ஒரு மாதிரியும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சின்ன மருமகளை பாத்துக்கிறதே இல்ல. இப்படி 9 மாசம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் டெலிவரி கூட ஆச்சு. அப்போ ராதம்மா, எங்க எங்க என் பெரிய மருமகளோட குழந்தை எங்க, என் சந்திரன் எங்க அப்படின்னு ராதம்மா ஆத்திரப்பட்டு பெரிய மருமகளோட குழந்தைய பார்க்க போனப்போ அந்த குழந்தை கருப்பா பிறந்திருந்துச்சு. அத பார்த்த ராதம்மா மயக்கம் போட்டு அங்கேயே கீழே விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எந்திரிச்சு, இது என்னடி இந்த குழந்தைய உனக்கு பிறந்துச்சு? உனக்கு நேரத்துக்கு நேரத்துக்கு ஜூஸு பழம் வெயில்ல கூட காலு கீழே வைக்க விடலையேடி, எப்படி உனக்கு இந்த குழந்தை கருப்பா பிறந்துச்சு? குழந்தை கருப்பா பிறந்தா நான் என்னத்த பண்ண முடியும்? எங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு, நீங்க எப்படி இருக்கீங்க, அப்படித்தானே குழந்தையும் இருக்கும். குழந்தை வெள்ளையா பொறக்கணும் அப்படின்னா நான் ஒண்டியா வெள்ளையா இருந்தா மட்டும் பத்தாது இல்லத்த அப்படின்னு சரோஜா ராதம்மா மேல கோவப்பட்டா. அதுக்கப்புறம் ராதம்மா அவங்களோட சின்ன மருமக கிட்ட போய் அந்த குழந்தைய பார்த்த உடனே குழந்தை வெள்ளையா இருக்கிறத பார்த்து மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு, ஐயா இது என்னடி, உன் கலர் என்ன குழந்தை கலர் என்ன? நீங்க புருஷன் பொண்டாட்டி இவ்ளோ கருப்பா இருந்தா உங்க குழந்தை என்னடி இவ்ளோ வெள்ளையா பிறந்திருக்கு? அத்தை, எங்க வீட்ல எங்க அப்பாவை தவிர மிச்ச பேரு எல்லாரும் வெள்ளையாதான் இருப்பாங்க. அவன் அவன் தாய் மாமா மாதிரி இருப்பான். கலர்ல என்னத்த இருக்கு, மனசுதானத்த எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அன்னையிலிருந்து ராதம்மா தன்னோட மனச மாத்திக்கிட்டு தன்னோட ரெண்டு மருமகங்களையும் ஒரே மாதிரி பாத்துக்கிட்டாங்க.